ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்தழகு சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். முத்தழகு வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அனு ரொம்ப ஆக்ரோஷத்தோட வீட்டுக்கு வராங்க. அஞ்சலியை பார்த்த உடனே, ஏன் இப்படி ஒரு குடும்பத்தை பிரிச்சு இப்படி நாடகம் நடத்துறீங்க, என் குழந்தைக்கு பசியாத்திக்கிட்டு இருந்தாங்க அந்த முத்தழகு அம்மா அப்படின்னு சொன்ன உடனேயே வீட்டுல இருக்க எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சி. பேச்சியம்மா கேக்குறாங்க, என்ன தனம் சொல்ற, உன் குழந்தைக்கு பசியாத்தினாளா முத்தழகு? ஆமாம்மா, மீனாட்சி நான் பெத்த பொண்ணுதான் அப்படின்னு சொன்ன உடனேயே அஞ்சலிக்கே இது பெரிய ட்விஸ்டா இருக்கு. அஞ்சலி சொல்றாங்க, இல்ல இவ சொல்றது பொய், மீனாட்சி என்னோட பொண்ணு, அதான் பிளட் டெஸ்ட் எல்லாம் மேட்ச் ஆயிடுச்சு, கோர்ட்லயே தீர்ப்பு சொல்லிட்டாங்க. ஏய் தனம், என்ன இப்ப புதுசா நாடகம் நடத்திக்கிட்டு இருக்க? உடனே தனம் சொல்றாங்க, ரெஜினா மேடம், இனிமேலாம் நீங்க என்ன மிரட்ட முடியாது. அன்னைக்கு பேச்சியம்மா கிட்ட சொல்லலான்னு வந்தேன், என் தலையில அடிச்சு என்னை ஒரு நோயாளி மாதிரி மிரட்டி பயமுறுத்தி உட்கார வச்சீங்க. அன்னைக்கு என் பிள்ளை நல்லா இருக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக வாயை மூடிட்டேன். அன்னைக்கே சொல்ல வந்தேன் பூமி ஐயா, பேச்சியம்மா கிட்ட சொன்னா என் குழந்தை பாதுகாப்பா இருக்கும்னு நினைச்சேன். என் குழந்தைய கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டி தான் என்னை சொல்ல விடாம ஆக்குனாங்க. என் குழந்தை பிறந்த அன்னைக்கே என் புருஷன் தூக்கிட்டு வந்து இவங்க கிட்ட கொடுத்துட்டான். அதனால என்னால பசியாத்த முடியல. சரி முத்தழகம்மாவாவது பசியாத்திக்கிட்டு இருக்காங்களேன்னு ரொம்ப சந்தோஷத்துல இருந்தேன். அஞ்சலி கத்துறாங்க, தனம் பொய் சொல்லாத, மீனாட்சி என்னோட பொண்ணு. அப்படியா, இதோ ஊருக்கே பஞ்சாயத்து பண்ற பேச்சியம்மா இருக்காங்க, அவங்க கிட்ட கேப்போம். ஏம்மா என் பொண்ண இவங்க பொண்ணுன்னு சொல்றாங்க, இவங்க கோல்மால் பண்ணி பிளட் டெஸ்ட மாத்தி வச்சு பூமி ஐயா பொண்ணுன்னு சொல்லலாம், இந்த பொண்ணு அஞ்சலி பெத்த பொண்ணா, அதை டெஸ்ட் பண்ணி சொல்லுவீங்களா அப்படின்னு பேச்சியம்மா கிட்ட தனம் கேட்ட உடனேயே எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. ஸ்வேதா சொல்றாங்க, இது நல்ல ட்விஸ்ட் தான் தனம், நீங்க சரியான புத்திசாலி தான், கண்டிப்பா இதுக்கு பாசிபிள் இருக்குது, வாங்க மீனாட்சி உங்க குழந்தையா இல்ல அஞ்சலி பெத்த குழந்தையான்னு டெஸ்ட் பண்ணிடலாம். இதுல அஞ்சலியை டெஸ்ட் பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அஞ்சலிக்கு டிஎன்ஏ எடுத்து பார்த்தா மீனாட்சிக்கும் அஞ்சலிக்கும் மேட்ச் ஆகுதான்னு தெரிஞ்சுக்கிருவோம். உடனே தனம் சொல்றாங்க, இல்லம்மா இது நான் ஒத்துக்கிற மாட்டேன், இதுலயும் கோல்மால் பண்ணுவாங்க, இது நான் பெத்த பொண்ணுதான், இதை என்கிட்ட கொடுத்துருங்க, அஞ்சலிக்கு குழந்தையே பிறக்கல, அஞ்சலி கர்ப்பமாவே இல்ல, அதை மட்டும் டெஸ்ட் பண்ணி சொல்லுங்க, நீங்க ஒரு டாக்டர் தானே, இங்கேயே டெஸ்ட் பண்ணிடலாம்ல, அதுவும் தனியா போய் செய்யாதீங்கம்மா, நாலு பேரோட சேர்ந்து போங்க, இல்லைன்னா அஞ்சலி உங்களை ரூமுக்குள்ள வச்சு கொலை பண்ணாலும் பண்ணிடுவா, அன்னைக்கு என்ன அடிச்சு மிரட்டினாங்கல்ல அப்படி ஆயிடும் அப்படின்னு தனம் சொன்ன உடனே பேச்சியம்மாக்கு கிருகிருன்னு சுத்துது. ஐயோ தனம், நீ ஏதேதோ சொல்ற, மொத்த குடும்பத்துக்கும் குழப்பமா இருக்கு, இத நான் எப்படி நம்புறது? ஆமாம்மா நீங்க நம்பிதான் ஆகணும், இந்த அஞ்சலியோட அம்மா ரெஜினா பெரிய வக்கீலு, அதனால ரொம்ப பெரிய பணக்காரங்க, எல்லாரையும் வளைச்சு போட்டுறாங்க, காசை கொடுத்து எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிடுறாங்க, போலீஸ்ல இருந்து எல்லாருமே இவங்களுக்கு அடிமை, நான் யார நம்புறது? பேச்சியம்மா உங்களை மட்டும் தான் நம்புவேன், ஒரு மருத்துவச்சியை கூட்டிட்டு வாங்க, அஞ்சலி பிரசவம் பண்ணிருக்காளான்னு தெரிஞ்சுக்கலாம், அப்படின்னா மீனாட்சி அவளோட பொண்ணுன்னு சொல்லி நான் விட்டுட்டு விலக்கிடுறேன், இல்லைன்னா மீனாட்சி என்னோட பொண்ணு அப்படின்னு தனம் ஒரு போடு போடுறாங்க. அஞ்சலியால பதில் சொல்ல முடியல, கண்ணு மொழி பிதுங்கி போய் நிக்கிறாங்க அஞ்சலி. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.